அனைவருக்கும் வணக்கம். அஹ், பள்ளி மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வந்து அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது பத்தாம் வகுப்பு பயிலும் டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எயித்துக்கு வந்து என்எம்எம்எஸ் எக்ஸாம் வந்து நடக்கும். அதில் வின் பண்ணுறவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் தருவாங்க. அதுபோல் டென்த்து ஸ்டூடெண்ட்ஸ், பத்தாம் வகுப்பு படிக்க படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கு வந்து அரசு அரசு உதவி பெறும் கவர்மெண்ட் அண்ட் எய்டட் ஸ்கூல் மாணவர்கள் வந்து ஆயிரம் பேர் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அந்த ஆயிரம் பேருக்கு வந்து ஒவ்வொரு மாதமும், ஓகேங்களா, வருஷத்துக்கு கிடையாது, ஒவ்வொரு மாதமும் வந்து இந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வந்து வழங்குவாங்க. அதற்கான தேர்வு வந்து எழுதணும், திறனறிவு தேர்வு எழுதணும், ஓகேங்களா? ஸோ அந்த திறனறிவு தேர்வில் வெற்றி பெற மான ஆயிரம் மாணவர்களுக்கு அஹ், தான் இந்த தௌசண்ட் ருபீஸ் வந்து எவ்ரி மந்த் வந்து கொடுக்குவாங்க, ஓகேங்களா? ஸோ அது வந்து அதுக்கான ரிசல்ட் வந்து நாளை ஜூன் பன்னிரெண்டாம் தேதி வெளியாக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு மாணவர்கள் வந்து தேர்வு எழுதுனாங்க. அஹ் இதற்கான தேர்வு முடிவுகள் வந்து நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா D G E dot T N dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்தில் நாளை வெளியாகும். இதில் வந்து ஆயிரம் பேர், அதாவது ஐநூறு மாணவர்கள், ஐநூறு மாணவிகள், இவர்களுக்கு வந்து இளநிலை பட்டப்படிப்பு வரை, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து காலேஜ் முடிக்கிற வரைக்கும் மா ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வழங்குவாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த தகவலை, இது போன்ற தகவல் அடுத்தடுத்து நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.